தனியார் மயப்படுத்துதல் தீவிரமடைந்து வருகிறது. தனியார் மயப்படுத்துவதை எதிர்க்க வேண்டும், அதை கைவிடச் சொல்லி இந்திய ஒன்றிய அரசுக்கும் வலியுறுத்த வேண்டும் என்பது பொதுவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று.
திருமா அவர்களுக்கு பல வாய்கள் இருக்குது, அதில் இது ஒரு வாய். தனியார் மயமாக்குவதை கடுமையாக எதிர்த்த ஒரு வாய் இது. இதே வாய் வேறு என்ன பேசுறீங்கன்றதை பார்க்குறீங்களா? அது எப்படி இருக்குன்னு பாருங்கள் அந்த வாயை.
குப்பையை அள்ளுகிறவர்களை பணி நிரந்தரம் செய்து அந்த தொழிலையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. குப்பையை அள்ளுகிறவர்களை பணி நிரந்தரம் செய்து அந்த தொழிலையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. அதிலிருந்து மீள வேண்டும் என்பதுதான் நம்முடைய போராட்டம். அந்த தொழிலை செய்யக்கூடியவர்கள் தொடர்ந்து அதை செய்யக்கூடாது. மலம் அள்ளுபவனே மலம் அள்ளட்டும், சாக்கடையை சுத்தம் செய்கிறவனே சாக்கடையை சுத்தம் செய்யட்டும், குப்பையை அள்ளுகிறவனே குப்பையை அள்ளட்டும் என்கிற அந்த கருத்துக்கு இது வலு சேர்ப்பதாக இருக்கிறது. அரசு ஊழியர்களை ஆக்குங்கள், பணி நிரந்தரம் செய்யுங்கள். ஒரு அம்பேத்கரின் மாணவனாக இருந்து, பெரியாரின் பிள்ளையாக இருந்து இதை நாம் வலுவாக சொல்ல முடியாது. குப்பையை அள்ளுகிற தொழிலை குப்பை அள்ளுகிறவர்களே செய்ய வேண்டும், அரசு பணியாளர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையில் நமக்கு மாற்று கருத்து இருக்கிறது. சொல்ல போனால் அதை எதிர்த்து தான் நாம் பேச வேண்டும்.
தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வதை நான் எதிர்க்கிறேன். இதுதான் திருமாவளவனுடைய பேசின இந்த ஸ்டேட்மெண்ட், ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டு அதுதான். என்னதான் இந்த திருட்டு திராவிட மன்னர் குடும்பத்துக்கு அடிமையாக வாழ முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமான அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் திரு திருமாவளவன் அவர்கள். குப்பை கிடங்கிலேயே பல கோடி புரளுகிறது என்று இந்த அடிமை திருமா அவர்களுக்கு அறிவாலயத்தில் பாடம் எடுத்திருப்பார்கள் போல. வெளியே வந்த திருமா முட்டு எவ்வளவு முட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளோ முட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காப்புல நம்ம திருமாவளவன் அவர்கள். எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேசிக்கிட்டு இருக்காப்புல நம்ம திருமாவளவன் அவர்கள். பணி நிரந்தரம் என்றால் என்ன? எந்த பணியில் ஒருவர் இருக்கிறாரோ அதே பணியை அவருக்கு நிரந்தரமாக்குவது, அரசு வேலையாக்குவது, இதுதான் பணி நிரந்தரம். ஆனால் இந்த பணி நிரந்தரத்தை கொடுக்க முடியாமல் கொடுக்காமல் என்ன செய்ய வேண்டும்? அதற்காக தான் இப்போ முட்டு கொடுத்துருக்காப்புல நம்ம திருமாவளவன் அவர்கள். அதாவது மலம் அள்ளுபவர்கள் என்றால் அவருக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட்டு விட்டால் அவர் மீண்டும் பணியில் இருக்கும்போதே மலம் அள்ளிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆகையால் மலம் அள்ளுபவரை பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, குப்பை அள்ளுபவரை பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு டாப்பிக்கை உள்ளே கொண்டு வந்து இப்போ அந்த பணி நிரந்தரத்துக்கு அந்த குப்பை அள்ளக்கூடிய கான்ட்ராக்டுக்கு மூட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல நம்ம திருமாவளவன் அவர்கள்.
இந்த திருமாவளவன் அவர்களுடைய பேச்சை சுருக்கமாக சொல்லணும்னா, தூய்மை பணியாளர்களுடைய சாப்பாட்டில் எப்படி மண்ணள்ளி போடுறது, அதுதான் இந்த பேச்சோட சாராம்சமே. எதை வைத்து திருமாவளவன் அவர்கள் திமுகவிடம் சிக்கி இருக்கிறார் என்று தெரியவில்லை. அவர்கள் ஆட்டி வைக்கும் விதமெல்லாம் தொடர்ந்து முட்டு கொடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார் திருமாவளவன் அவர்கள். இப்போ பாதிக்கப்பட்ட துப்புரவு தொழிலாளர்களை விசிகாவுக்கு ஓட்டு போட்டவர்களே தொண்ணூறு சதவீதம் பேர். இவர்களுக்காக குரல் கொடுக்காமல் திமுகவுக்கு முட்டு கொடுப்பது ஏன்? கேடுகட்ட விசிக வன்னியரசு இதே திருமாவளவனுக்கு ஒரு புகழாரம் சூட்டியிருக்கிறார். அதையும் கேட்டுட்டு போயிடுங்க.
சனாதன குப்பைகளை அகற்ற வந்த எங்கள் தூய்மை பணியாளன் நீ. சனாதன குப்பைகளை அகற்ற வந்த எங்கள் தூய்மை பணியாளன் நீ. தனியார் தாரை வார்ப்புக்கு எதிராக தனியார் தாரை வார்ப்புக்கு எதிராக போரை நடத்தும் பொது உடைமையாளன் நீ. தனியார் தாரை வார்ப்புக்கு எதிராக போரை நடத்தும் பொது உடைமையாளன் நீ.
மேடையில் ஒன்று பேசுவது, பிரஸ் மீட்டில் ஒன்று பேசுவது, பாதிக்கப்பட்டவர்கள் முன்னிலையில் ஒன்று பேசுவது, இது பேர் என்ன திருமா அவர்களே? பச்சை எச்சத்தனம்.